ஐம்பத்தாறு அடி உயரத்தில் மிக பிரம்மாண்டமாக உருவாக்கப்பட்ட ராஜமுருகன் சிலைக்கு நேற்று தீர்த்தத்தை ஊற்றி கும்பாபிஷேக விழாவானது மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றுச்சுங்க. கும்பாபிஷேக விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்ததாகவும் சொல்லப்பட்டது. அப்படிப்பட்ட அற்புதமான ஆலயம் எங்கு அமைஞ்சிருக்குது, இந்த ஆலயத்தினுடைய சிறப்புகள் என்ன என்பதை பற்றிய தகவல்களை இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படியாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் சரவணபவா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. சேலம் மாவட்டம் தாரமங்கலம் அருகே அணைமேடு பகுதியில் அருள்மிகு ராஜமுருகனுடைய சிலை ஐம்பத்தாறு அடி உயரத்தில் பிரம்மாண்டமாக அமைக்க திட்டமிடப்பட்டு கோவில் நிர்வாகத்தாரால் ஐம்பத்தாறு அடி உயரத்தில் அருள்மிகு ஸ்ரீ ராஜமுருகன் சிலையானது அமைக்கப்பட்டதுங்க. கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி நிறைவடைந்ததை தொடர்ந்து தற்போது கம்பீரமான முறையில் ராஜ அலங்காரத்தில் காட்சி அமைக்கும் விதமாக அமைக்கப்பட்டிருக்குதுங்க. பக்தர்களுக்கு இடையில மிகுந்த வரவேற்பினையும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தி இருக்கிறது ஸ்ரீ ராஜமுருகன் சிலையாகுங்க. இந்த நிலையில சேலம் மாவட்டத்தில் இரண்டாவது அதிக உயரம் கொண்ட மிக பிரம்மாண்டமான ராஜமுருகன் சிலைக்கு குடமுழுக்கு விழாவானது நேற்று விமர்சையாக நடைபெற்றதுங்க. இதற்கு இடையில கடந்த பதினேழாம் தேதி மூர்த்தக்கால் நடுதல், கங்கணம் கட்டுதல் தொடங்கி கும்பாபிஷேக விழாவில் நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா காலை மங்கள இசையோடு கணபதி ஹோமம் நடைபெற்றது. தொடர்ந்து பக்தர்கள் தீர்த்த குடம் எடுக்கக்கூடிய நிகழ்ச்சியும் நடைபெற்றது அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே இதனைத் தொடர்ந்து இன்று இரண்டாம் கால யாக பூஜைகள் நடத்தி தீபாராதனையுடன் ஐம்பத்தாறு அடி உயரம் கொண்ட ஸ்ரீ ராஜமுருகனுக்கு மகா கும்பாபிஷேகம், மகா அபிஷேகம் மற்றும் மகா தீபாராதனையானது நடைபெற்றதுங்க. பெரிய கிரேன் வாகனம் மூலமாக முருகர் சிலைக்கு சென்று மகா கும்பாபிஷேக தீர்த்தமானது ஊற்றப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ராஜமுருகனை தரிசனம் செஞ்சதாகவும் சொல்லப்படுதுங்க. அதற்கு பிறகு தீர்த்தம் மீது பக்தர்கள் மீதும் தெளிக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. சேலம் மாவட்டத்தில் பெத்தநாயக்கம்பாளையம் பகுதியில் இருக்கக்கூடிய முத்துமலை முருகன் கோவில் நூறு அடிக்கும் அதிகமான உயரம் கொண்ட முருகர் சிலையாக அமைக்கப்பட்டிருக்குதுங்க. அதற்கு அடுத்தபடியாக சேலம் மாவட்டத்தில் இரண்டாவதாக அதிக உயரம் கொண்ட பிரம்மாண்டமான முருகப்பெருமான் சிலை இதுதாங்க. இந்த சிலைக்கு நேற்று காலை கும்பாபிஷேகமானது கோலாகலமாக நடைபெற்றதுங்க. தைப்பூசம், பங்குனி உத்திரம், வைகாசி விசாகம், சஷ்டி, கிருத்திகை போன்ற நாட்களில் முருகப்பெருமான விரதம் இருந்து வழிபட்டோம்னா நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேறும் அப்படின்னு ஆன்மீக பெரியோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இது அனுபவ ரீதியாகவும் கண்ட உண்மை என பக்தர்களும் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் குறிப்பிட்ட சிலர் பார்த்திங்கன்னா சில குறிப்பிட்ட முறையில் முருகப்பெருமானை வழிபட்டால் அதிர்ஷ்டம் பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க.
முருகப்பெருமானுக்கு உரிய மந்திரங்களை தொடர்ந்து உச்சரித்து வந்தாலே நம்ம வேண்டிய வரங்கள் மட்டும் இல்லைங்க, முருகப்பெருமானையே நேரில் காணக்கூடிய பெரும் பாக்கியமானது நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் முத்தி நிலையும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே பார்த்தீங்கன்னா தமிழ் கடவுளான முருகப்பெருமான் பலருக்கு இஷ்ட தெய்வமாக இருக்கிறாரு. சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய அமுதமும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி என்ன பிரச்சனை என்றாலும் என்ன வேண்டுதல்கள் நிறைவேற வேணும் அப்படின்னாலும் கந்தன் காலை பிடித்தால் வந்த வினையும் வருகின்ற வினையும் ஓடிவிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே வேலை, திருமணம், குழந்தை பேறு, கடன் பிரச்சனை, பண கஷ்டம், மனை மற்றும் வீடு தொடர்பான பிரச்சனைகள், தீராத நோய் பிரச்சனைகள், காரிய தடைகள் அனைத்திலுமே வெற்றி வேணும் அப்படின்னா விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டோம்னா சகல நலன்களும் நமக்கு கொடுப்பார் முருகப்பெருமான் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. இவரை யார் வேணும்னாலும் வழிபடலாங்க. ஆனால் குறிப்பிட்ட சிலர் முருகப்பெருமான வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தாங்கன்னா மற்றவங்களை விட இவங்களுக்கு அதிர்ஷ்டம் பெருகும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. அப்படி யாரெல்லாம் முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வந்தால் அதிகமான அதிர்ஷ்டத்தை பெற முடியும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவங்க, செவ்வாய் ஓரையில் பிறந்தவங்க முருகப்பெருமானை வழிபட்டுட்டு தொடர்ந்து வழிபட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு அதிர்ஷ்டம் பல மடங்கு பெருகுங்க. செவ்வாயின் நட்சத்திரங்களாக சொல்லக்கூடிய சித்திரை, மிருகசிரிசம், அவிட்டம் போன்ற நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும் முருகப்பெருமானுடைய வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வருவது ரொம்பவே நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் மேஷம், விருச்சகம் லக்கணக்காரர்களும் ராசிக்காரர்களும் முருகப்பெருமானுடைய வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு பலவிதமான நன்மைகள் ஏற்படுங்க. திதியின் அடிப்படையில் வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறையில் சஷ்டிகளில் பிறந்தவங்க இருந்தாங்க அப்படின்னாலும் சரிங்க, நவமி தசமியில் பிறந்திருந்தாலும் சரிங்க, அந்த திதி வரக்கூடிய நாளில் முருகப்பெருமானை வழிபட்டாங்கன்னா அவங்களுக்கு யோகங்கள் அதிகரிக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. இதை தவிர வீடுகளில் மயிலிறகு சிறிய அளவிலான வேல் வைத்து வழிபாடு செய்யலாங்க. பெரிய வேலாக இருந்துச்சுன்னா அதை வாங்கி கோவிலுக்கு நன்கொடையாக கொடுப்பது ரொம்பவே நல்லதுங்க. செம்பாலான வேல் வைத்து வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. முருகப்பெருமானுக்குரிய உலோகம் செம்பு ஆகும். அதனால தான் செம்பாலான மோதிரத்தை கையில் அணிந்து கொள்ள வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலுமே செம்பு பாத்திரத்தில் நீர் வைப்பது, முருகப்பெருமானை வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. மேலுமே நம்முடைய வீட்டில் செம்பருத்தி செடியை நட்டு வைத்து வளர்ப்பது, முழு துவரையை அடிக்கடி உணவில் பயன்படுத்துவது, துவரம் பருப்பினை அடிக்கடி உணவில் பயன்படுத்தி வந்தோம்னா யோகங்கள் பெருகி கொண்டே இருக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. தவிர கந்தகுரு கவசத்தில் முருகப்பெருமானுடைய மூல மந்திரங்கள் இருக்குதுங்க. இதை தொடர்ந்து உச்சரித்து வந்தால் அத்தனை விதமான துன்பங்களிலிருந்தும் நம்மளால் விடுபட முடியும் அப்படின்னும் சொல்லப்படுது. மேலுமே இந்த மந்திரத்தை நம்ம எத்தனை முறை உச்சரிக்கிறோமோ அதற்கு ஏற்ற மாதிரி பலன்கள் நமக்கு கிடைக்குங்க. ஒரு லட்சம் முறை உச்சரித்தோம்னா நினைத்த காரியங்கள் அப்படியே நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. யம பயம் நீங்கி விடுமாங்க. கோடி முறை உச்சரித்தோம்னா முத்தி நிலையானது கிடைக்குங்க. முருகப்பெருமானே நமக்கு நேரில் ஜோதி வடிவமாக நமக்கு காட்சி தருவார் அப்படின்னு சொல்லப்படுது.
அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த முருகனுடைய மூல மந்திரத்தை இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன், அதை நீங்களும் பயன்படுத்திக்கங்க. இந்த மந்திரத்தை நீங்கள் கிழக்கு இல்லைன்னா வடக்கு திசையை பார்த்தபடி உட்கார்ந்து நீங்கள் உச்சரிக்க வேணுங்க. அதுவும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த மந்திரத்தை சொல்வது பல மடங்கு சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அப்படி முடியாதவங்க மாலை நேரத்தில் விளக்கேற்றி வைத்து இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்ய வேணுங்க. மேலுமே கிருத்திகை சஷ்டி போன்ற நாட்களில் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து இந்த மந்திரத்தை தொடர்ந்து உச்சரிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா வேண்டிய வரங்கள் அனைத்துமே கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. வாழ்க்கையில் பல விதமான துன்பங்கள் பிரச்சனைகளை கண்டு கலங்கி நிற்கும்போது, பயந்து தடுமாறி நம்ம நிற்கும்போது என்னை காப்பாற்ற, எனக்கு உதவ, என்னை துன்பத்திலிருந்து மீட்க யாருமே இல்லையா என வேதனைப்படும் போது ஆறுமுக கடவுள் தோன்றுவாருங்க. மனதார உருகி ஒரு முறை முருகா என்று கூப்பிட்டாலே போதுங்க, நான் இருக்கிறேன், எதற்கு கவலைப்படாதே என்று சொல்லி கையில் வேல் தோன்றுங்க. அவரை மனதார வேண்டி நம்ம வழிபட்டோம்னா நம்மை காப்பாற்றுவதற்கு அவருடைய இரண்டு திருவடிகளும் நமக்கு முன்னாடி தோன்றி நம்மை காக்க ஓடோடி வரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த மந்திரங்களை முருகப்பெருமானை நினைத்து மனதார சொல்லி வழிபட்டுட்டு வந்தாலே போதுங்க, தீராத பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்துவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே நம்ம முருகா முருகா என்று சொல்ல சொல்ல நம்முடைய கர்ம வினைகள் அனைத்துமே விலகிவிடுங்க. அப்படி கர்ம வினைகள் குறையும் போது நம்ம மனம் பார்த்திங்கன்னா உருகி அழைத்தோம்னா கூப்பிட்ட குரலுக்கு முருகப்பெருமான் ஓடோடி வருவாருங்க. அதனாலேயே அவரை கலியுக கடவுள் என பக்தர்கள் அனைவருமே கொண்டாடிட்டு வராங்க. மேலுமே கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம், திருப்புகழ் என எதுவும் சொல்ல முடியாதவங்க இந்த ஒரே ஒரு பாடலை மட்டும் தினமும் சொல்லிட்டு வந்தீங்கன்னா போதுங்க, மனதில் முருகப்பெருமான் குடிகொள்ள தொடங்கிடுவார். முழு நம்பிக்கையோடு இந்த பாடலை சொல்லி வழிபட்டுட்டு வந்தாலே போதுங்க, முருகப்பெருமானுடைய அருளானது நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. கடவுளான முருகப்பெருமான ஆறுமுகன், குமரன், குகன், சரவணன், வேலன், கந்தன், கார்த்திகேயன், சண்முகன், தண்டாயுதபாணி, சுப்பிரமணியன், மயில் வாகனன், எஸ் சேயன், செந்தில், கதிர்காமன் மற்றும் வடிவேலன் போன்ற போன்ற பெயர்களால் முருகப்பெருமானை அழைப்பாங்க. என்ன பிரச்சனைகள் தீர வேணும், என்ன வரம் வேணும் அப்படின்னாலும் கலியுக தெய்வம் என்று பக்தர்களால் அழைக்கக்கூடிய முருகப்பெருமானிடம் சென்று முறையிட்டாலே போதுங்க, அது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. மேலுமே முருகப்பெருமானுக்குள் அனைத்து தெய்வங்களும் அடக்கம் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. இதனால தான் முருகனை வழிபட்டாலே அனைத்து தெய்வங்களையும் வழிபட்ட பலன் நமக்கு கிடைக்குங்க. நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஏற்ப முருகப்பெருமான நம்பிக்கையோடு எளிமையான முறையில் மனதார வழிபட்டுட்டு வந்தோம்னா நம்முடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அதை உடனே முருகப்பெருமான் தீர்த்து வைப்பார் அப்படின்னும் சொல்லப்படுது. மேலுமே பண கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்க, வேலையில் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, வேலையில் நிரந்தரம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய வேலுக்கு எலுமிச்சை அபிஷேகம் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து விடுங்க.
இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.